ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து நான் ஒரு lunch vlog தான் போட்டிருக்கேனுங்க. இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு நான் லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போட்டுடலாம் அப்படின்ற ஒரு லன்ச் மெனு தான் வீடியோ போட்டிருக்கிறேன். இன்றைக்கி லன்ச்சு மெனு வந்து மேராக்காய் வச்சு மோர் குழம்பு, காலிஃப்ளவர் மசால், முள்ளங்கி பொரியல், அதுதான் லன்ச்சு மெனுங்க. நீ காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். மேராக்காய் வந்து உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் ஒரு விசிலில் குக்கரில் வச்சு விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேன். காலிஃப்ளவர் மசாலாவுக்கு வந்து அது நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதெல்லாமே காய் ரெடி பண்ணியாச்சு. முள்ளங்கி கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் மட்டும் உரித்து வச்சுருக்கிறேன், நம்ம கட் பண்ணணும். மோர் குழம்புக்கு வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4 5 6 பூண்டு, ஒரு 2 சில்லு தேங்காய் போட்டு ஒரு 3 பச்சை மிளகா போட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன். அதையும் போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு வச்சிடலாம். வெங்காயம்தான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. வெங்காயம் மட்டும்தான் இருந்தது, எல்லாமே கட் பண்ணியாச்சு. வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுட்டு எல்லாம் தாளித்தோம்னா ஒவ்வொன்றா தாளிக்கிறதுக்குள்ளே நான் சாப்பாடு இன்ஸ்டா பாட்டில் வச்சுட்டேன், அது ரெடி ஆயிரும். இன்றைக்கி என்னோடய சின்ன பையன் வர்றானுங்க, பெங்களூரில் இருக்கிறான். பையனும் மருமகளும் 2 பேருமே வர்றாங்க. அவங்களோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணங்களாமா, கல்யாணத்துக்காக வர்றாங்க. இன்றைக்கி எப்போவுமே நைட்டு அங்கே பஸ்ஸில் தான் வருவாங்க. இன்றைக்கி வந்து பஸ்ஸெல்லாம் ரொம்ப ரெஸ்ஸு இல்லை, முகூர்த்தம் டைம் வந்து பஸ்ஸெல்லாம் கிடைக்கலின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் வர்றாங்க. காலையில் தான் அங்கே ட்ரெயின் ஏறி இருக்கிறாங்க. அவங்க வர்றதுக்கு 1 மணிக்கு மேலே ஆகும். சரி நம்ம சமைச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு நான் சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். என் பையன் வந்தால் வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். அவன் வந்தால் கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டான். கேட்டை திறக்கும்போதே வீடியோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, வீடியோ ஆஃப் பண்ணு அப்படின்னு தான் கேட்டை திறந்துக்கிட்டே உள்ளே வந்தான். அதனால் நான் வீடியோ என் பையனை எடுக்கவே இல்லைங்க. நான் கருவேப்பிலை போய் ஒடிச்சிட்டு வந்தேங்க. ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை அப்போதைக்கப்போ ஒடிச்சு போட்டுக்கிறது, ஒடிச்சிட்டு வந்திருக்கிறேன். நம்ம வந்து ஒன்று ஒன்றா வச்சு தாளித்து வச்சோம்னா முள்ளங்கி பொரியல் பண்ணுறதுக்காக நான் வந்து ஃபேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, கருவேப்பிலை, மிளகா, ஒரு மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டோம்னா முள்ளங்கிக்கு வந்து நம்ம மிளகா மட்டும் போடுறத விட கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்காக நான் மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன் முள்ளங்கிக்கு.
உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடுங்க. அது சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டேன் வேகட்டும் அப்படின்னு. சும்மாவே நம்ம கிளறிக்கிட்டு இருந்தோம்னா அடியில் பிடிச்சிக்கும், நம்ம வேறு வேலை பார்க்க முடியாது. அதையே வச்சு கிளறிக்கிட்டே இருந்தோம்னாலும் அப்படி கிளறலாங்க. ஆனால் அதுக்கு வந்து நம்ம வேறு வேலை பார்க்கவே முடியாது, கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி விட்டுட்டோம்னா அது வெந்துடும், நம்ம வேறு வேலை பார்க்கலாம். அதுக்காக தான். இப்போ வந்து நான் இன்னொரு பேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இது வந்து வடை சட்டி தாங்க. அதுக்கு வந்து அந்த கைப்பிடி உடஞ்சிருச்சு. அந்த ஸ்குரு வந்து ரொம்ப இதாக இருந்திருக்கு, குருவே உடஞ்சிருச்சிங்க. ஸ்குரு வந்து கழன்றுருந்தால் நம்ம ஸ்குரு போட்டுக்கலாம். ஸ்குரு உடஞ்சிட்டதுனால அது வந்து போட முடியல. அது வேறு தான் மாற்றணும், ஒரு கைப்பிடி போய் மாற்றணுங்க, இந்த பாத்திர கடையில் கொண்டு போய் கொடுத்து. இப்போ வந்து நான் இது காலிஃப்ளவர் மசாலுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆயில் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டிருக்கிறேன், கருவேப்பில்லை, மிளகா ஒரு மிளகா போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் அரை வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா வெங்காயம் வணங்க விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். லைட்டாக இருக்கிறதுக்காக மசால் போட்டிருக்கிறேங்க. போட்டு அது ஆல்ரெடி நல்லா கொதிக்கிற தண்ணியில் நம்ம காலிஃப்ளவர் போட்டதுனால அது முக்கால்வாசி வெந்துருச்சு. சும்மா கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும். சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து வச்சுருக்கிறேன். உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். அது 5 நிமிஷத்தில் அது ரெடி ஆயிடுச்சுங்க. அதை எடுத்து கொட்டிட்டு நான் வந்து இப்போ மோர் குழம்புக்காக ரெடி பண்ணுறதுக்கு வச்சுருக்கிறேன். அந்த சட்டியவே வச்சுட்டேன் கழுவிட்டு. இப்போ வந்து அந்த முள்ளங்கியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. முள்ளங்கி பொரியல் வந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்ட விட்டு நம்ம வந்து தேங்காய் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு கிளறி இறக்கிக்கலாம். அது அவ்வளோதான். முள்ளங்கி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்குறேன். தேங்காய் எண்ணெய் தான் விட்டு ஒரு 2 ஸ்பூன் ஆகிறாட்டம் விட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சோடனே ஒரு 2 மிளகா போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா தான், அது வந்து பழுத்துருச்சுங்க, அதனால் அப்படி இருக்குது சிகப்பாக. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வணக்கிட்டு நாம் அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை எடுத்து போட்டுக்கலாங்க. அது போட்டு அது கொஞ்சம் நல்லா அதுலேயே வாசம் வர வணக்கி விட்டுட்டு நம்ம வந்து இந்த மேராக்காய் வேவிச்ச தண்ணியும் கொஞ்சம் இருந்ததுங்க. இந்த மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியே போதுங்க. வேறு ஒன்றும் எக்ஸ்ட்ரா நான் தண்ணி ஊற்றலை. நான் வந்து பெருங்காயம் வந்து நான் ஆயில்லையே போட்டிருக்கணும், போடலை. அதனால் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அந்த காய் வேக வச்சுருந்த காயும் எடுத்து அதில் போட்டுக்கிறேன். போட்டு உப்பு அளவாக உப்பு போட்டு காயிலையும் லைட்டாக காய்க்கு அளவாக உப்பு போட்டேன். இப்போ குழம்புக்கும் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேன்.
தயிர் வந்து கொஞ்சம் தயிர் இருந்ததுங்க, நேற்று தயிர் கொஞ்சம் இருந்தது. இப்போ இன்றைக்கி தொய் வச்ச தயிர் கொஞ்சம் ஒரு 2 கரண்டி போட்டு கொஞ்சம் நல்லா நான் கரண்டிலேயே அடிச்சுக்கிறேன். கரண்டிலேயே அடித்து சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதிச்சிருச்சிங்க. நல்லா கொதிக்க விட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு நம்ம தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். சும்மா ஒரு ஒரு நுரைச்சி வர்ற அளவுக்கு வந்தால் போதும். நான் வந்து மாம்பழம் கூட சேர்த்துருக்கேனுங்க. மாம்பழம் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாம்பழம் வந்து மோர் குழம்புல சேர்த்து சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் சேர்த்துருக்குறேங்க. இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் சேர்த்துருக்குறேன். அப்படி இந்த காயெல்லாம் எடுத்து எல்லாம் மாற்றி வச்சிடலாம். குழம்பு அவ்வளோதான். அந்த மாம்பழம் போட்டு நம்ம கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. குழம்பு நல்லா கொதித்து எல்லாம் ஆனோடனே நம்ம தயிர் ஊற்றி சும்மா அந்த நுரைச்சி வர்ற சமயத்தில் மாம்பழம் போட்டு ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. காயெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. வச்சுட்டு இந்த அடுப்பெல்லாம் வந்து எல்லாம் தொடச்சி விடணும். பாத்திரமெல்லாம் விளக்கி கழுவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டா வேலை முடிஞ்சதுங்க. க்ளீன் வேலையும் கொஞ்சம் இருக்குதுங்க. இந்த கபோர்டெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணணும். அது வந்து அப்படியே இன்றைக்கி நாளைக்குன்னு தள்ளி போய்கிட்டே இருக்குது. அதை கண்டிப்பாக க்ளீன் பண்ணணுங்க. அதை க்ளீன் பண்ணுற வீடியோ ஒன்று ஒரு நாளைக்கு நான் வந்து லாங் வீடியோவில் போடுறேன். அது 2 நாள் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணுங்க. பாத்திரம் வந்து கையோடு எல்லாம் விளக்கி கழுவி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. நிறையா நிறைய பாத்திரம் சேர்ந்துக்குதுங்க. நானும் வந்து ஒரு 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 வடை சட்டிலேயே தான் ஒவ்வொரு குழம்பா, ஒரு குழம்பு ஒரு ரசம் எது வச்சாலும் நான் ஒரே சட்டிலேயே வச்சிருவேன். வச்சு கழுவி கழுவி தான் வச்சுக்குவேன். அப்படி இருந்தும் 2 பாத்திரம் சேர்ந்துடுதுங்க. பாத்திரம் தான் நிறைய சேர்ந்துடுதுங்க. அது எப்படி தான் பாத்திரம் சேருதோ தெரியல. பாத்திரமாக அவ்வளவு பாத்திரம் சேர்ந்துடுது. இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் வந்து நல்லா மழைங்க. நல்லா மழை மழை நல்லா மழை, நிறையா மழை பெய்யல. ஆனால் வந்து ஜில்லுன்னு ஆயிடுச்சு. நல்லா ஜில்லுன்னு ஊட்டி மாதிரி ஆயிடுச்சு. குளிர் அடிக்குதுங்க, நல்லாவே குளிர் அடிக்குது. இன்றைக்கெல்லாம் வந்து காலையிலேருந்து வெயிலே இல்லை, மழை தான். அப்படியே மழை திறமாவும் மழை இல்லை, அப்படியே சிலு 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 சிலுன்னு மழை பெஞ்சிக்கிட்டு குளிர் அடிக்குது ஜில்லுன்னு. கிளைமேட் அப்படி மாறிடுச்சு, அப்படியே ஜில்லுன்னு கிளைமேட் மாறிடுச்சுங்க இப்போ. அதனால் குளிர் அடிக்குது.
அடுப்பெல்லாம் எல்லாம் தொடச்சி எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சுங்க. அடுப்பெல்லாம் எல்லாம் நீட் பண்ணியாச்சு. சமையல் இந்த மாம்பழமும் மேராக்காயும் போட்ட மோர் குழம்பு, காலிஃப்ளவர் மசாலா, முள்ளங்கி பொரியல், தயிர், அவ்வளோதாங்க. இன்றைக்கி ரசம் வைக்கல நான். இதெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. என் பையன் வந்துட்டானுங்க. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான். Thank you for வாட்சிங்.